بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமைக்கினிய சகோதர சகோதரிகளே, ரமதானுக்கு பிறகு இஸ்திகாமத்துடன் இருப்பதை குறித்து இந்த அமர்விலே நாம் அறிய இருக்கின்றோம். சுஃபியான் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்டேன், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு உங்களை விடுத்து மற்றவரிடத்திலே கேட்பதற்கு தேவை ஏற்படாத வண்ணம் இஸ்லாத்தை பற்றி சொல்லுங்கள். என்ன கேட்கிறார்? அல்லாஹ்வின் தூதரே, உங்களை தவிர்த்து பிற யாரிடத்திலும் எனக்கு கேட்பதற்கு தேவை ஏற்படாதவாறு இஸ்லாத்தை பற்றி எனக்கு சொல்லுங்கள் என்று சொல்ல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய பதில் நமக்கு படிப்பினை நிறைந்ததாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறினார்கள்? குல் ஆமன்து பில்லாஹ் சும்மஸ்தகிம். அல்லாஹ்வின் மீது நான் ஈமான் கொண்டேன் என்று கூறிய பிறகு அதிலே தொடர்ந்து நிலைத்து இரு என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் மீது நான் ஈமான் கொண்டேன் என்பதை நாம் உறுதியேற்ற பிறகு அதிலே நிலையாக இருப்பது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு அறிவுரையாக கூறினார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஈமான் கொண்டு விட்ட பிறகு அந்த ஈமானிலே உறுதியாக நிலையாக இருப்பது என்பது அது நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயமாக இருக்கின்றது. இன்னும் அல்லாஹ்வுக்கு பிடித்த விஷயமாக இருக்கின்றது. ஈமான் கொண்டு விட்ட பிறகு நன்மையான காரியங்களிலே, அல்லாஹ் விரும்பக்கூடிய காரியங்களிலே நாம் அதை தொடர்ந்து நிலையாக செய்வது அது இஸ்திகாமத் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் வலியுறுத்தக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கின்றது. ஆம், ரமதானிலே நாம் நோன்பு வைத்தோம், பகல் நேரங்களிலே இரவு நேரங்களிலே நின்று வணங்கினோம், துவாக்களை செய்தோம், தௌபாக்களை கேட்டோம், குர்ஆனை எடுத்து ஓதினோம், தான தர்மங்களை செய்தோம், இன்னும் எண்ணிலடங்கான நன்மைகளை நாம் செய்து வந்தோம். இது வெறும் ரமதான் வரையில் மட்டுமல்ல, மாறாக எல்லா தினத்திலும் எல்லா மாதத்திலும் எல்லா காலத்திலும் தொடர்ந்து செய்ய வேண்டிய நல்ல அமல்களாக இருக்கின்றது என்பதை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் ஒரு மூமின் அவன் மரணம் வரும் வரையிலே அல்லாஹ்வை வணங்க வேண்டும். வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். உங்களுக்கு மரணம் வரும் வரை அல்லாஹ்வை வணங்குங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகின்றான். ஆக ரமதான் ஒரு பயிற்சி பட்டறை, பயிற்சிக்கான காலம். அந்த ரமதானிலே நாம் எடுத்த பயிற்சிகள் வரக்கூடிய காலங்களிலே அதை நாம் தொடர்ந்து செய்வது ரமதானிலே நாம் முழு பலனை அடைந்தோம் என்பதை நமக்கு வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது.
அதாவது ரமதானிலிருந்து யார் முழு பலனை அடைந்தார் என்றால், யார் ரமலானுக்கு பிறகு நல்ல அமல்களை தொடர்ந்து செய்கிறாரோ, அதிலே நிலையாக இருக்கிறாரோ, அவர்தான் ரமதானிலிருந்து முழு பலனை அடைந்தவராக இருக்கிறார் என்பதை நாம் அறிய வேண்டும். இன்னும் கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல் எது என்று கேட்கப்பட ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அதுவமுஹா வ இன் கல்ல, சிறியதாக இருந்தாலும் குறைந்த எண்ணிக்கையில் இருந்தாலும் நிலையாக செய்யப்படக்கூடிய அமலே அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானது, பிரியமானது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் தொழுந்த அந்த இரவு தொழுகை அது வெறும் ரமலானிலே மட்டுமல்ல, ரமலான் அல்லாத காலத்திலும் இரவு தொழுகை அது இரவு தொழுகை தான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன சொன்னார்கள்? ரமதானிலும் ரமதான் அல்லாத காலத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 11 ரக்காத்துகளை தொழக்கூடிய வழக்கமுடையவர்களாக இருந்தார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆக இரவு தொழுகையை நாம் தொடர்ந்த ரமதானிலே தொடர்ந்து செய்த அந்த இரவு வணக்கத்தை மற்ற காலத்திலும் தொழ வேண்டும். வித்திரு வணக்கத்தை மற்ற காலத்திலும் தொடர்ந்து செய்ய வேண்டும். இன்னும் நோன்பு, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் நோன்பு பாவங்கள் மன்னிக்கப்பட ஒரு காரணமாக வைத்திருக்கின்றான். முடிந்தால் வாரத்திலே 2 நோன்பு, திங்கள் வியாழ நோன்பு, அல்லது மாதத்திலே 3 நோன்பு, 13 14 15 நோன்பு, அல்லது சுப்ஹானல்லாஹ் இப்படி தொடர்ந்து நோன்புகள் வர இருக்கின்றது. ஆஷுராவுடைய நோன்பு வர இருக்கின்றது. இப்படிப்பட்ட நோன்புகளை நாம் நஃபிலான வணக்கங்களை, ஷவ்வாலுடைய 6 நோன்பு வர இருக்கின்றது, இப்படிப்பட்ட நோன்புகளை நாம் தொடர்ந்து வைக்க வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, தொடர்ந்து செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்வுக்கு விருப்பத்திற்குரியதாக பிரியமானதாக இருக்கின்றது. இன்னும் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ரமதானிலே நம்முடைய அமல்கள், நாம் செய்த நல்ல அமல்கள், அது அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு, அல்லாஹ் அதை அங்கீகரித்தானா இல்லையா என்பதற்கு ஒரு அடையாளம் என்னவென்றால், ரமதானுக்கு பிறகு நம்மளுடைய நிலை சீராக அமையும். யாருடைய நிலை ரமதானுக்கு பிறகு மேலும் நல்ல சீரான நிலையை ஒருவருடைய மாற்றம் இருக்கின்றதோ, அதாவது ரமதானை விட அதிகமாக நிலை சீர்பெற்று இருந்தாலும், இன்னும் ரமதானை போன்று மற்ற காலங்களிலே அவருடைய நிலை தொடர்ந்து இருந்தாலும், இது அவருடைய அமல்கள் அங்கீகரிக்கப்பட்டதற்கான ஒரு அடையாளமாக இருக்கின்றது. அதாவது ரமதானை போன்று ரமதான் அல்லாத காலத்திலே மற்ற மாதங்களிலே ஒரு நிலை அப்படியே இருக்கும் என்றாலும், அல்லது அதை விட அதிகமாக சீர்பெற்று இருக்குமே என்றாலும், அவருடைய அமல்கள் ரமதானிலே செய்த அமல்கள் அங்கீகரிக்கப்பட்டது என்பதற்கு ஒரு அடையாளமாக இருக்கின்றது. ஆனால் யாருடைய நிலை ரமதானை காட்டிலும் சற்று கீழே சென்றிருக்கின்றதோ, சற்று மோசமடைந்திருக்கின்றதோ, அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும், நன்மையின் பால் அவர்கள் மீள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, மூமின்களுடைய பண்பு என்ன தெரியுமா? நல்ல அமல்களை செய்துவிட்ட பிறகு அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டானா இல்லையா என்ற அந்த அச்சத்திலே மூமின்கள் இருப்பார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே ஒரு வசனத்திலே சொல்லும் பொழுது, வல்லதீன யுத்தூன பிமா மா அதௌ, அல்லாஹ்விடத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற பொருளை அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே வழங்கும் பொழுது, வஜிலா, அவர்களுடைய உள்ளங்கள் திகைத்து கொண்டிருக்கும், நடுங்கிய நிலையில் இருக்கும். இந்த வசனத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள். அதனுடைய விளக்கத்தை கேட்கும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், அஹுமுல்லதீன யஷ்ரபூனல் கமர வயுஸ்ரிகூன், அல்லாஹ்வுடைய தூதரே, இவர்கள் அல்லாஹ் யாருடைய உள்ளங்கள் அஞ்சு கொண்டு இருக்கும் என்று சொல்லுகின்றானோ அத்தகையோர் குடிக்கக்கூடியவர்களும் மதுபானத்தை குடிக்கக்கூடியவர்களும் இன்னும் திருடக்கூடியவர்களும் தானே என்று கேட்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அல்ல, அவ்வாறு கிடையாது. அது அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்லவில்லை. யபின்த சித்திக், சித்திக்குனுடைய மகளே, அல்லாஹ் அவர்களை குறித்து சொல்லவில்லை. மாறாக அவர்கள் யார் என்றால் வலா கின்னஹுமுல்லதீன யசூமூன், அவர்கள் நோன்பு வைப்பார்கள், வயுசல்லூன், அவர்கள் தொழுகையில் ஈடுபடுவார்கள், வயத்தசத்தகூன், அவர்கள் தான தர்மங்களை வழங்குவார்கள், வஹும் யகாஃபூன அல்லா யுக்பல மின்ஹும், இவ்வாறு அவர்கள் தொழுவார்கள், நோன்பு வைப்பார்கள், தர்மங்களை வழங்குவார்கள். அந்த நிலையிலே அவர்களுடைய அந்த அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்ற அச்சத்திலே அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் மூமின்கள் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய நிலை இப்படி இருக்க வேண்டும். ரமதானை விட இன்னும் சீர் பெற வேண்டுமே தவிர ரமதானை விட கீழோங்கி செல்வது அது நல்ல அடையாளம் கிடையாது என்பதை நாம் படிப்பினையாக பெற்று நாம் தொடர்ந்து என்றென்றுமே அல்லாஹ் விரும்பக்கூடிய நல்ல அமல்களை செய்து வருவோம். அது அல்லாஹ் விரும்புகின்றான், அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிட்டுகின்றது. ஆக இந்த விஷயத்திலே நாம் கவனமாக இருப்போம். அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.